நேற்றைய தினம் இந்தியா டுடே நடத்திய நிகழ்வில் amithsha பங்கு கொள்கிறார். அமித்ஷாவிடம் ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. இந்த எலக்ட்ரல் பாண்ட் தொடர்பாக இவ்வளவு பெரிய கொள்ளை நடந்திருக்கே அப்படிங்கிற விதத்துல ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அதற்கு amithsha என்ன சொல்றார் அப்படின்னா, அதாவது கருப்பு பணத்தை இல்லாமலாக்குவதற்கு தான் நாங்கள் எலக்ட்ரல் பாண்ட் கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்றாங்க. சொல்லி முடிஞ்சதுமே ஆர்எஸ்எஸ் இந்த சமூக ஊடகங்கள்ல பல செய்திகள் வர ஆரம்பிக்குது. அதுல முக்கியமா சொல்றது என்ன அப்படின்னா,
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். நேற்றைய தினம் இந்தியா டுடே நடத்திய நிகழ்வில் amithsha பங்கு கொள்கிறார். அமித்ஷாவிடம் ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. இந்த எலக்ட்ரல் பாண்ட் தொடர்பாக இவ்வளவு பெரிய கொள்ளை நடந்திருக்கே அப்படிங்கிற விதத்துல ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அதற்கு amithsha என்ன சொல்றார் அப்படின்னா, அதாவது கருப்பு பணத்தை இல்லாமலாக்குவதற்கு தான் நாங்கள் எலக்ட்ரல் பாண்ட் கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்றாங்க. சொல்லி முடிஞ்சதுமே ஆர்எஸ்எஸ் இந்த சமூக ஊடகங்கள்ல பல செய்திகள் வர ஆரம்பிக்குது. அதுல முக்கியமா சொல்றது என்ன அப்படின்னா, முன்னூத்தி மூணு எம்பிக்கள் இருக்கிறாங்க, இவங்களுக்கு சேர்த்து இவ்வளவுதானே கிடைச்சிருக்கு அப்படின்னு ஒருத்தங்க கேட்கிறாங்க. இன்னொருத்தன் என்ன கேட்கிறான் அப்படின்னா, இது எம்பிக்களுக்கு கிடைக்க வேண்டிய பங்கு, அதுதான் கிடைச்சிருக்கு அப்படி இப்படின்னாலும் என்னெல்லாமோ போற போக்குல பேசுறானுங்க. ஒரு பதினைந்தே பதினைந்து கேள்வி modi amithsha பாஜக காரர்களுக்கு இந்த பதினைந்து கேள்விகள் என்னங்கிறது தெரியும். அவர்களுக்கு இந்த பதினைந்து கேள்விகள் நீதிமன்றத்திடம் இருக்கிறது என்பது தெரியும். அதற்கான ஆதாரங்கள் நீதிமன்றத்திடம் இருக்கிறது என்பது தெரியும். அதனால் இவர்களுக்கு விரைவில் இவர்களுடைய கட்சிக்கு மூடு விழா நடத்தப்படும் என்பதும் தெரியும். அந்த பதினைந்து கேள்விகளை மட்டும் நம்ம இந்த இடத்துல முன்வைக்கிறோம். அதாவது ஒன்று, நீங்க பார்த்தீங்கன்னா future gaming and hotel service யாரோடதுன்னு தெரியும், சாண்டியாகோ மார்டின் இல்லையா? இந்த சாண்டியாகோ மார்டின் அப்படிங்கிறவருடைய நிறுவனத்துல ஐந்து வருடங்கள்ல, கடந்த ஐந்து வருடங்கள்ல ஆறு ரைடு நடத்துறாங்க. ஆறு ரைடு நடத்தினதுக்கு பிறகு இந்த சாண்டியாகோ மார்டின் என்று சொல்லக்கூடியவன் என்ன பண்ணியிருக்கிறான்னா, ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி மூணு கோடி ரூபாய்க்கான தேர்தல் பத்திரத்தை வாங்குறான். அதாவது ஆறு ரைடு நடந்ததுக்கு அப்புறம். அதுக்கப்புறம் ரெண்டாவது பெரிய நிறுவனம் அப்படிங்கிறது வேதாந்தா நிறுவனம். வேதாந்தா நிறுவனம்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு ரொம்ப பெருசு பேச வேண்டிய தேவையில்லை. தூத்துக்குடி துப்பாக்கி சூடெல்லாம் நமக்கு டக்குன்னு ஞாபகம் வரும். இந்த வேதாந்தா நிறுவனம் ஃபேக் விசா அப்படிங்கிற வழக்கு தொடர்பாக இடி வந்து பல தடவை ரெய்ட் பண்றான். அப்படி ரெய்ட் பண்ணும்போது அவன் என்ன பண்றான்னா, ஏறத்தாழ ரைடுன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு நூத்தி பன்னிரெண்டு கோடி ரூபாவை இதே மாதிரி தேர்தல் பத்திரத்துல வந்து கொடுக்குறான்.
அதுக்கப்புறம் வேதாந்தாவுடைய அந்த ஃபேக் விசா வழக்கெல்லாம் எங்க போ மறைஞ்சு போச்சுது, என்ன ஆனதுன்னெல்லாம் யாருக்குமே தெரியாது. அடுத்ததாக நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஏப்ரல் மாசத்துல ஒரு ரெய்டு நடக்குது. அந்த ரெய்டு எங்க நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜிண்டால் நிறுவனம், அதெல்லாம் உங்களுக்கு தெரியும், ரொம்ப ஃபேமஸான நிறுவனம். இந்த ஜிண்டால் நிறுவனத்துல ஒரு ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி ரெய்டு நடக்குது. ரெய்டு நடந்த ரெண்டு மாசத்துல அவன் ஒரு நாற்பத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு தேர்தல் ஃபண்டு வாங்க, இது பாண்ட் பேப்பரை வாங்குறான். அதுக்கப்புறம் அவனும் ஒண்ணுமே இல்லை, அவன் நல்லவனாகிறான். அவனை பத்தி அதுக்கப்புறம் எந்த யாருக்குமே எந்த கவலையும் இல்லை. அதன் பிறகு நீங்க பாத்தீங்கன்னா Hero motor Hero motor corporation அவங்க அவன்கிட்ட வந்து மார்ச்ல ஒரு ரெய்டு விடுறான். மார்ச்ல ரெய்டு விட்டா அவன் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு இருபது கோடிக்கான ஒரு பாண்ட் பேப்பரை ஒன்று வாங்குறான், தேர்தல் பாண்டை வாங்குறான். அவனும் பரிசுத்தமானவராக மாறினான். அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா ஹெட்ரோ குரூப்ஸ் அப்படின்னு ஒரு கம்பெனி. இந்த ஹெட்ரோ குரூப்ஸ் அப்படிங்கிற கம்பெனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல டாக்ஸ் ஒழுங்கா கட்டல, பணத்தை பதுக்குறான், அரசாங்கத்துக்கு ஒழுங்கா வரி கட்டல அப்படிங்கிற பேர்ல ஒரு மிகப்பெரிய ரெய்டு நடத்துறாங்க. இவன் என்ன பண்றான் அப்படின்னா, அதாவது ஒரு டிசம்பர் மாதத்துல ரெய்டு நடக்குது அப்படின்னா ஏப்ரல் மாசத்துல ஒரு ஐம்பத்தஞ்சு கோடி ரூபா தேர்தல் ஃபண்ட்ல கொடுக்குறான் அவன். அதுக்கப்புறம் அந்த கேஸ் என்னாச்சு, அவனுடைய அது இடி ரைடு என்னாச்சு அப்படிங்கிறது இன்ன வரைக்கும் யாருக்குமே தெரியாது. அரபிந்தோ ஃபார்மான்னு சொல்லக்கூடிய ஒரு குரூப், இவங்களை என்ன பண்றாங்கன்னா நவம்பர் ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஒரு அவங்களுடைய அந்த டைரக்டர், அந்த கம்பெனியுடைய டைரக்டர் வந்து கைது செய்யப்படுகிறார். கைது செய்யப்பட்ட அடுத்த மாசமே அஞ்சு கோடி ரூபாய்க்கான எலக்ட்ரல் பாண்டை வாங்குறான். அந்த ஆளு கைது செய்யப்பட்டதெல்லாம் விடுவிக்கப்படுகிறார். அவர் மீது இந்த வழக்கெல்லாம் தூசு தட்டப்படுகிறது, ஒண்ணுமே இல்லை, எல்லாம் அவர் இன்னைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கிறார். அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா ஷிர்டி சாய் எலக்ட்ரா இந்த எலக்ட்ரிக்கல் அப்படிங்கிற சொல்லக்கூடிய ஒரு குழுமம், இவங்கள்டையும் ஒரு மூணு நாலு வாட்டி ரெய்டு விடுறாங்க. ரெய்டு விட்டு பார்த்தா இவன் ஒரு நாற்பது கோடி ரூபாய்க்கான எலக்ட்ரால் பாண்ட் ஒன்று வாங்குறான். அவனும் சரி பரிசுத்தமானவனாக மாறிட்டான். அதுக்கப்புறம் மைக்ரோ லேப்ஸ் அப்படிங்கிறது, மைக்ரோ லேப்ஸ் அப்படின்னு அவனுங்க பார்த்தா அவனுங்கள்ட்ட ரெய்டு போறானுங்க. ரெய்டு போகும்போது இவனுங்க என்ன பண்ணாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அக்டோபர் ஐந்தாம் தேதி ஒரு அஞ்சு கோடி ரூபாய்க்கான பாண்டை வாங்குறானுங்க. அவனுங்களும் பரிசுத்தமானவர்களாகி மாறிடுறாங்க. அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா கல்பதாரு அப்படின்னு ஒரு டீம். இந்த கல்பதாரு அப்படிங்கிற குரூப் வந்து ஐம்பது கோடி ரூபாய்க்கு ஃபேக் பில், போலியான பில்லை வந்து போட்டிருக்கிறான் அப்படிங்கிற பேர்ல அவன் மீது வழக்கு போட்டிருக்கிறாங்க. இவன் என்ன பண்றான்னா ஒரு அஞ்சு கோடி ரூபாவுக்கு உடனடியாக என்ன பண்றான்னா அஞ்சு புள்ளி அஞ்சு கோடி ரூபாவுக்கான ஒரு தேர்தல் பாண்ட் பத்திரம் வாங்குறான். அவனும் நல்லவனாயிடுறான். இப்போ நீங்க இவ்வளவு நேரம் பார்த்த லிஸ்ட் அப்படிங்கிறது ரெய்டு விட்டு பணத்தை புடுங்கினது, modi வந்து பணத்தை புடுங்கினது. இன்னொன்னு பாருங்க, தானாகவே முன் வந்து பணம் கொடுத்தவனுக்கு modi யே மிகப்பெரிய சன்மானங்கள் எல்லாம் கொடுத்திருக்கிறார், மிகப்பெரிய பரிசுகள் கொடுத்திருக்கிறார். அதாவது ஒன்றரை சிமெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குரூப், இவன் என்ன பண்றான்னா இருபது கோடி ரூபாய்க்கான பாண்டை வந்து வாங்குறான், தேர்தல் பத்திரம் பாண்டு வாங்குறான். இவனுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல குஜராத்ல ப்ரொடக்ஷன் கம்பெனி ஒண்ணு வைக்கிறதுக்கான ஏற்பாடுகள் அவனுக்கு செய்து கொடுக்குறாங்க.
ஆப்கோ அப்படின்னு சொல்லி ஆப்கோ இன்ஃப்ரா இன்ஃப்ராடெக்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கம்பெனி, இவன் வந்து பத்து கோடி ரூபா modi க்கு தேர்தல் பத்திரம் மூலமா கொடுக்குறான். இவனுக்கு பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கான ஒப்பந்தம், bjp ஆண்டு கொண்டிருக்காக மாநிலங்கள், இந்த மாநிலங்கள்ல பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கான ஒப்பந்தங்கள் அவனுக்கு கொடுக்கப்படுகிறது. அடுத்தது பார்த்தியா கால்தியா எனர்ஜி என்று சொல்லக்கூடிய ஒரு டீம், இவன் முன்னூத்தி எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் தேர்தல் ஃபண்டா கொடுக்குறான். இவனுக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு நிலக்கரி சுரங்கங்கள் தாரை வார்க்கப்படுகிறது. நீ வெட்டி எடுத்துக்கப்பா, வெட்டி எடுத்து நீ நல்லா இருந்துக்கோ அப்படின்னு modi கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் மேகா இன்ஜினியரிங், இதை பத்தி நம்ம நிறைய பேசிட்டோம். ஒரு நூத்தி நாற்பது கோடி ரூபா பாண்டு பத்திரம் கொடுக்குறாங்க. அவனுக்கு பதினாலாயிரம் கோடி ரூபாவுக்கான ஒரு டனல் ப்ராஜெக்ட் கொடுக்குறாங்க. இவனுக்கு டனல் ப்ராஜெக்ட் கொடுத்ததை பத்தி நிதின் கட்கரி அன்னைக்கு பாராளுமன்றத்துல அப்படி அப்படி புகழ்ந்து பேசுறாரு.
कॉन्ट्रैक्ट जीता, पांच लोगों ने टेंडर भरे, कंपटीशन हुई और हैदराबाद की एक मेधा इंजीनियरिंग करके कंपनी है, उन्होंने काम लिया।
அந்த வீடியோலாம் நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்ப இதுல என்னன்னா, இதுல முக்கியமான விஷயம், இந்த அரசு துறை சார்ந்த பல்வேறு ஒப்பந்தங்கள் கொடுக்கப்படுகிறது இல்லையா இவனுக்கு, அதாவது bjp க்கு பணம் கொடுக்கறதுனால அவங்க கொடுக்குறாங்க இல்லையா. ஆனா இவங்க எல்லாம் அந்தந்த இப்போ டனல்ல ஒரு ஒருத்தன் வரான் இல்லையா, மேகா இன்ஜினியரிங் அப்படிங்கிறவன் வரான் அப்படின்னா அவனுக்கு இதுக்கு முன்னாடி எந்த அளவுக்கு இதுல எல்லாம் வந்து பரிச்சயம் இருக்கிறது, இதுல எத்தனை இந்த மாதிரியான துறைகள்லாம் வேலை செஞ்சிருக்கிறானா அப்படிங்கிறதெல்லாம் பாக்குறது இல்லை. நீங்க bjp க்கு பணம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உடனடியாக பல்வேறு அரசினுடைய ப்ராஜெக்ட்கள் வந்துடும். அப்படி கொடுத்ததுனால தான் குஜராத்ல மோர்பி பாலம் என்ன ஆச்சு அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும், நம்ம சொல்ல வேண்டாம். அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா கர்நாடகாவில் ஏராளமான சாலைகள், அதாவது சட்டமன்ற தேர்தல் நடப்பதற்கு கொஞ்சம் முன்னாடி modi போய் திறந்து வைக்கிறாரு, அங்க சாலைகள் என்ன ஆச்சு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கண்கூடாக பார்த்தோம். அந்த அளவுக்கு பெரிய சிக்கல்கள் எல்லாம் நடந்தது. அப்ப ஒட்டுமொத்தமாக நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்த பதினைந்து சம்பவங்கள் இருக்கிறது அல்லவா, இது வந்து modi க்கும் நல்லா தெரியும், amithshaவுக்கும் நல்லா தெரியும். இப்ப வந்திருக்கிறது இவ்வளவுதான், இனி வர வேண்டியது இன்னும் கூடுதலாக இருக்கிறது. அது திங்கட்கிழமை இன்னும் என்னெல்லாம் பூகம்பம் வெடிக்க போகுதுன்னு தெரியல. அப்போ ஒட்டுமொத்தமாக எனக்கு திங்கட்கிழமை என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, பாஜகவினுடைய இந்த இந்த பணங்கள் இருக்கிறது அல்லவா, இந்த ஃபண்ட் இருக்கிற இடம், அது எல்லாமே க்ளோஸ் பண்ணப்படும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதை செய்யணும். ஏன்னா தேர்தல் நெருங்கிருச்சு, தேர்தல் தேதி அறிவிச்சுட்டாங்க. அப்ப இனி வந்து பெரிய அளவுல பணம் கொடுத்து மற்றதெல்லாம் வாய்ப்பே இல்லை. நீ இவனுங்கெல்லாம் கொடுத்த இந்த கொள்ளையடித்து வைத்திருக்கக்கூடிய பணத்தை வச்சு மக்கள்கிட்ட இருந்து வாக்குகள் வாங்குறதுக்கான முயற்சிகள் இருக்கும். அதை ஃப்ரீஸ் பண்ணிடணும். bjp யினுடைய அந்த பணம் அமௌண்ட் இருக்கிற இதை டோட்டலாவே ஃப்ரீஸ் பண்ணிடணும். அதுதான் ஒரு மிக முக்கியமான தீர்ப்பா இருக்கும்னு நினைக்கிறேன். திங்கட்கிழமை வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க.
அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.